மேசத்தில் குரு சூரியன் சேர்க்கை மிகப்பெரிய sivaraj yogam. ஏன்னா 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும். சிவராஜ யோகத்தோட மைனஸ் என்ன, வீட்டுக்கு வந்தால் இவங்க தான் தண்ணி மோந்து கொடுக்கணும்.
வெளியில புலி வீட்டுல எலின்னுவாங்களே அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்.
அதே தான், பா தண்ணி கொடுப்பா, மோந்து குடிச்சுக்கப்பா நீ.
பொதுவாக கடகம்ன்றது சந்திரன் அம்மா வீடு மாதிரி தானே சொல்லுவோம்.
அம்மா வீடு தான். அங்கே குரு உச்சமாகிறார்ல, அங்கே போய் குருவும் இருந்து சூரியனும் இருந்தா கட்ட முடியாத கோயில், பராமரிப்பு இல்லாத ஆலயங்கள், இதையெல்லாம் வந்து இவங்க நினைச்சா ஒரே மாசத்துல புனரமைச்சு பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் நிற்க வச்சிடலாம்.
ம். ஆமா
ஏன் சாமிக்கே தெரியாதா அப்படின்னு சிலர் கேட்பாங்க.
ஆமா.
தெய்வம் தானே, தெய்வம்.
இவங்கெல்லாம் ஸ்பெஷலாக வந்து இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு அதை வந்து பலப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பலம் கிடைக்கும் அப்படின்னா என்ன?
சிவராஜ யோகத்துக்கு ரெண்டே கோயில் தாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சரி, யோகங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. பலவிதமான யோகங்கள் இருக்கு. ஒவ்வொரு யோகத்துக்கும் பலவிதமான பெயர்கள் இருக்கு. பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூஷன். ஏன்னா ஒரே ஜாதகத்துல 2-3 யோகம் கூட சேர்ந்துருக்கும். உதாரணமாக கடந்த பதிவில் நீங்க சிவராஜ யோகம்னு அழகா ஒரு யோகத்தை பத்தி சொன்னீங்க. முதல்ல நம்ம அங்கிருந்தே போவோம்.
கண்டிப்பாக. ஓகே,
ஸோ சிவராஜ யோகம்னா என்ன, அதற்கான கிரக சேர்க்கை என்ன, இதை வந்து நம்ம ஆக்டிவேட் செய்யணும். சில பேருக்கு இந்த யோகம் இருக்கும், ஆனா செயலே படாது. எனக்கு இது இருக்கு, ஆனா நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் எனக்கு இது வரைக்கும் நடந்த மாதிரியே தெரியல, அப்ப நான் என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக. திருவருள் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். sivaraj yogam, அதிலே பாருங்க சிவபெருமான் உட்கார்ந்திருப்பார்.
இருக்காரு. ம்.
sivan ஐ எல்லாரும் என்ன பண்ணுவோம், பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடுவோம், மனமுருகி வேண்டுவோம், கோரிக்கை வைப்போம், பிரார்த்தனை வைப்போம்.
ஆமா. ம். ம்.
சிவராஜ யோகத்துக்கு முக்கிய காரணம் கிரக சேர்க்கை, சூரியன் குரு அல்லது குரு சூரியன். சூரியன் குரு ஒரு கட்டத்தில், ஜாதக கட்டத்தில் 12 கட்டத்தில் எங்கே இணைஞ்சிருந்தாலும் இந்த சிவராஜ யோகம் பிரமாதமாக வேலை செய்யும்.
ம்.
அதில் ரொம்ப டீப்பாக பிரம்மாண்டமாக வேலை செய்யணுங்கிற இடமும் இருக்கும்.
நிச்சயமா. ஏன்னா வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு வலிமை. சூரியனுக்கு எப்படி வந்து மேஷம், சிம்மம், தனுசு ஒரு உச்சம்னு சொல்றோமோ, அதே மாதிரி வந்து குருவுக்கான இடங்கள் இருக்கும். பார்க்குறவங்களுக்கு எங்களுக்கு இந்த இடத்துல இல்லைங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்தந்த இடத்துல இருந்தா ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு தான் அப்படிங்கிறதுலேருந்து போயிடலாம்.
கண்டிப்பாக. மேசத்தில் குரு சூரியன் சேர்க்கை மிகப்பெரிய sivaraj yogam.
<laughs> கண்டிப்பா.
ஏன்னா 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் காலச்சக்கரத்துக்கு இவங்க 2 பேர் தான்.
ம். ஆமா.
அவங்க 2 பேரும் தலைமை பீடத்தில் முதல் ராசியில் குரு 9ஆம் அதிபதி அங்கே இருக்க, சூரியன் உச்சம் பெற்று இருக்க, அப்படி கிச்சுன்னு நிற்பாங்க. அவரை பார்த்தாலே நம்ம கையெடுத்து கும்பிடுவோம். அந்த நபர் வந்தாருன்னா
ம்.
ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு நின்றுவோம்.
நான் எங்கப்பா நின்று, நானா ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு நின்னுன்னு சொன்ன மாதிரி அந்த அவங்கள பார்க்கும்போது நமக்கு அந்த கையெடுத்து வணங்குறது, கோரிக்கை வைக்கிறது, அவங்க உட்கார்ந்த இடத்துல ஒரு ஃபோன் காலில் எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னா இந்த யோகம் இருக்கணும்.
தானா. ஆமாம். ம்.
அவங்களுக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். சிலரெல்லாம் போய் நின்னா கோயிலில் பரிவட்டம் கட்டி மாலை போட்டு வாங்க சார் முன்னாடி நின்று கும்பிடுங்க சாரும்பாங்க.
ஆமாம். முதல் மரியாதை. ம்.
sivaraj yogam இருந்தால் தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. உடனே சிலர் அவங்களுக்கு தான் தரிசனமாக, எங்களுக்கெல்லாம் இல்லையானா எல்லாருக்கும் கிடைக்கும்.
இல்லையா?
இந்த யோகம் இருந்தால் என்ன பண்ணுங்கிறத ஒரு உதாரணத்துக்காக இதை தான் இதை சொன்னேன். அதுக்காக இதை வந்து நீங்கள் மிகைப்படுத்தி நினச்சிக்க வேண்டாம். அந்த யோகம் இருந்தால் அது கிடைச்சிரும்.
நிச்சயமா.
அரசாங்கம், அரசியல், பொது சேவை, கோவில் காரியங்கள், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த சிவராஜ் யோகத்தோட மைனஸ் என்ன, வீட்டுக்கு வந்தால் இவங்க தான் தண்ணி மோந்து கொடுக்கணும், யாரும் உதவி செய்ய மாட்டாங்க.
அதாவது வெளியில வெளியில புலி, வீட்டுல எலி மாதிரி, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்.
அதே தான், பா தண்ணி கொடுப்பா, மோந்து குடிச்சுக்கப்பா நீ அப்படின்ட்டுருவாங்க.
<laughs> ம்.
ஆனால் வெளியில் போனார்னா sir water bottle, sir coffee, இதெல்லாம் சிவராஜ் யோகத்துக்கு உண்டான மிகப்பெரிய யோகம்.
ஆமா. <laughs> முதல் மரியாதை.
அவங்க வரும்போதே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பிரம்மாண்டமாக பளிச்சுன்னு அவங்க உடை மற்றவர்களை காட்டிலும் வேறுபட்டே இருக்கும்.
ம். ம்.
எப்பவுமே ஒரு காவி கட்டிட்டு வந்தால் கூட ரிச்சாக தான் இருக்கும். இந்த குரு சூரியனுக்கு அவ்வளோ பவர்.
ம்.
எப்பவுமே தன்னிலை கீழே போகாமல், மற்றவர்களுக்கு மத்தியில் தாழ்வான வாழ்க்கை வாழாமல் தன்னை எப்பொழுதும் பாதுகாப்பாக பார்த்து கொள்கின்ற யோகங்களில் சிவராஜ யோகமும் ஒன்று. அது மேசத்தில் இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சி.
ம்.
அடுத்தது சிம்மம், காலச்சக்கரத்துக்கு 5ல் அங்கே சூரியன் ஆட்சி, குரு கூட இருப்பார்.
5.
அந்த இடமும் குரு சூரியன் சேர்க்கையின் போது பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து 9ஆம் இடம், குரு அங்கே உட்கார்ந்துருப்பார், அவரோட சொந்த வீடு தனுர் ராசியில் இருப்பார், சூரியன் அங்கே.
தனுர் ராசி.
இதில் என்ன பியூட்டினா, மேசத்தில் சூரியனோட நட்சத்திரம் இருக்கும்,
ஆமா.
சிம்மத்தில் சூரியனோட வீடே, தனுசுல சூரியனோட நட்சத்திரம் உத்திராடம் இருக்கும்.
ஆமா. ஆமா.
அப்போ பாருங்க, எல்லா இடத்துலையும் ஹீரோவாக சூரியன் நிற்பார். 1, 5, 9.
கண்டிப்பா 9.
அங்கே கூட குரு இருக்கும்போது இவங்களை யாரும் அசைக்க முடியாது, பக்காவாக இருப்பாங்க. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, எந்த அளவுக்கு பொது சேவையில் வாழ்க்கையில் ஒரு உயரத்தில் இருக்காங்களோ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் கசப்பு இருக்கும். ஒரு யோகம் அதற்கு நிகரான அவயோகத்தை செய்தே தீருங்கிறது ஜோதிட விதி.
நிச்சயமாக. ம்.
அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. சரி, இது மட்டும்தான் சிவராஜ யோகமா?
ம்.
குருவும் சூரியனும் பார்த்து கொண்டால் sivaraj yogam.
ம்.
குருவும் சூரியன் பார்த்து கொண்டால் sivaraj yogam.
பார்த்துக்கணும்.
குரு சூரியனின் நட்சத்திரத்தில் நின்றாலும், சூரியன் குருவின் நட்சத்திரத்தில் நின்றாலும் sivaraj yogam. குருவுக்கு 5ஆம் இடத்தில் 9ஆம் இடத்தில் சூரியன் இருந்தாலும், சூரியனுக்கு 9, 5 குரு இருந்தாலும் sivaraj yogam.
சூரியன்.
இந்த அமைப்பு இருந்தால் நீங்கள் அதுக்கு எலிஜிபிள். இதில் 50% ஏதாவது எங்களுக்கு கிடைக்குமானா, குரு வீடான தனுசுவில் மீனத்தில் சூரியன் இருந்தால், சூரியன் வீடான சிம்மத்தில் குரு இருந்தால், இதுவும் சிவராஜ யோகத்தின் ஒரு அடிப்படையே.
ம்.
இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை.
ஓகே. ம்.
இதில் வீக்னஸான சிவராஜ யோகம்னு ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக உண்டு.
கண்டிப்பாக.
துலாமில் குரு சூரியன் சேர்க்கை,
ம்.
மகரத்தில் குரு சூரியன் சேர்க்கை. துலாமில் சூரியன் நீசம், குருவுக்கு செட் ஆகாது அந்த வீடு, சுக்கிரனோட வீடு.
ஆமா. ம்.
மகரத்தில் குரு நீசம், சூரியன் அங்கே இருப்பார்.
ம். ஆமா.
அப்போ இது ஆவரேஜான லைஃப்பை கொடுத்துரும்.
நெறைய பேருக்கு அந்த மாரி இருக்கும் காம்பினேஷன்.
கடகத்தில் குரு உச்சம், அங்கே சூரியன் இருக்கும்போது sivaraj yogam பிரமாதம்.
ம்.
அவங்க அம்மாவே பெரிய பதவியில் இருப்பாங்க.
பொதுவா கடகம்ன்றது சந்திரன் அம்மா வீடு மாரி தானே சொல்லுவாங்க.
அம்மா வீடு தான். அங்கே குரு உச்சமாகிறார்ல, அங்கே போய் குருவும் இருந்து சூரியன் இருந்தால் பதவி, பிரம்மாண்டமான வெற்றி, வளர்ச்சி, உள்ளூர் பதவிகள், இதெல்லாம் அள்ளி கொடுத்துருங்க.
ம். ஆமா. ம்.
இவங்களால் பதவி இல்லாமல் வாழ முடியாது.
ம்.
இவங்களை யாராவது புகழலைன்னா இவங்களுக்கு பொழுது போகாது.
அப்படி.
யாராவது புகழ்ச்சியாக பேசுனாங்கன்னா பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்.
நீங்கள் தானே எல்லாமேன்ட்டோம்னா போச்சு.
ம்.
அந்த சிவராஜ யோகத்துக்கு அவ்வளோ வலிமை, அவ்வளோ சக்தி.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த புகழ்ச்சிக்காக தான் வாழ்கிறாங்கன்னு சொல்ல வரல, அந்த கிரகத்துக்கு அது பிடிக்குது. புகழும்போது இன்பமாக இருக்கும். ஆனால் இதே வந்து இவர்களால் அவமானத்தையோ அசிங்கத்தையோ அவச்சொற்களையோ 1% கூட ஏற்றுக்க முடியாது. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக, விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள முடியாதவர்களாக சிவராஜ யோகத்தில் பிறந்தவர்கள் வாழ்கிறார்கள்.
அப்ப இவங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒரே புகழ் உச்சம் போகும்போது நிச்சயமா அதுல மைனஸ் பாயிண்ட்ட அவங்க வந்து தவிர்க்கணும். இதெல்லாம் கவனமா இருந்தீங்கன்னா, இன்னும் நீங்க வந்து பிளஸ்ஸாவே இருக்கலாம் அப்படின்னு.
ஸோ எப்போ வரும் இதெல்லாம் அவமானம் அப்படின்னா, எப்போ குரு சூரியனோட அஷ்டமாதிபதி சேர்ந்திருக்கோ,
ம். சேர்ந்திருக்கும்.
அப்போவெல்லாம் அவங்க கவனமாக இருக்கணும். நமக்கு எதெல்லாம் செட் ஆகாதுன்னு நினைக்கிறோமோ அதிலிருந்தெல்லாம் விலகி தள்ளி நிற்கணும். சமுதாயத்தில் தவறான கண்ணோட்டத்துடன் பார்க்கப்படும் எந்த நிகழ்வுகளுக்கும் தலை வச்சு கூட படுத்தக்கூடாது.
ம்.
அப்போ தான் இவங்க மனசு அமைதியாக இருக்கும், மனம் லயிக்கும், பூரிப்படையும்.
ம். ம்.
ஆனால் பெரிய கிஃப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்ட முடியாத கோயில், பராமரிப்பு இல்லாத ஆலயங்கள், இதையெல்லாம் வந்து இவங்க நினச்சா ஒரே மாதத்தில் புனரமைச்சு பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் நிற்க வச்சிடலாம்.
ஏன் சாமிக்கே தெரியாதா அப்படின்னு சிலர் கேட்பாங்க.
ஆமா.
தெய்வம் தானே, தெய்வம் மனித வடிவில் வராது. அப்படி ஒரு மனித வடிவில் தேர்ந்தெடுக்கிறது என்றால் தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னா அது குரு சூரியன் தான். அவர்கள் உதவி செய்ய தகுதியானவர்கள், மேம்படுத்த தகுதியானவர்கள். மற்றவங்களாம் உதவி செய்ய மாட்டாங்களா?
ம்.
செய்வாங்க. இவங்க உதவி செஞ்சால் எப்படி இருக்கும்? ஒரு இடத்த விற்று கூட உதவி செய்வாங்க.
அப்படி.
ஒரு செயினை அடமானம் வச்சுட்டு கூட வந்து அந்த பணத்தை எடுத்து உதவி செய்வாங்க. மற்றவர்களுக்கு அந்த மனம் வராது.
ம்.
காசு இருந்தால் உதவி, இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
இல்லன்னா இல்ல. ம்.
ஆனால் அப்படி இல்லை. இவங்க ஒருத்தங்க சொந்தக்காரங்க வராங்க, அறுவை சிகிச்சை நடக்குது, இவங்ககிட்ட காசே பணமே இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறாங்கன்னா எதையாவது ஒன்று அடமானம் வச்சாவது ஒரு 50,000 ரூபாயாவது கொடுத்தா தான் இவங்க நைட்டு தூங்குவாங்க.
ம்.
அந்த பாவம் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் இல்லாதவங்க அப்படின்னு ரொம்ப அப்படி நசுங்கி போய் ஒருத்தருக்காக பரிதாபப்படுறாங்கன்னா இந்த குரு சூரியன் இருக்கும்,
ஓகே.
sivaraj yogam இருக்கும்.
sivaraj yogam இருக்கும்.
அதே போல் எக்ஸ்ட்ரீம் லெவல் கோபம், ஈகோ, கௌரவம், பிடிவாதம் இதெல்லாம் கூடவே பிறந்தது. அவன்லாம் ஒரு ஆளாப்பா, நான் போய் அவன்கிட்ட நிற்பனா, பொழப்ப பாருப்பா அப்படின்னு சொன்னால் இந்த குரு சூரியன். இதே தேடி வர்றாங்க, ஐயா ஒரு உதவி, ரொம்ப நாளாக பிரச்சனை, இந்த அதிகாரிகிட்ட சொல்லி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா காரில் ஏற்றி உட்கார வச்சு நேராக கூப்பிட்டு போய் இந்த அதிகாரிகிட்டயே நமக்கு தெரிஞ்சவருங்க, கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆ. நிச்சயமா.
இவருக்கு அந்த அதிகாரி நல்ல பழக்கமாக இருப்பார்.
ம்.
ரெக்கமெண்ட் பண்ணி அந்த காரியத்தை முடிச்சு கொடுக்குற வேலையை செய்வாங்க.
அருமை, அருமை. ரொம்ப தெளிவா அழகா சொன்னீங்க. ஏன்னா பார்க்குறவங்க அவங்க ஜாதக கட்டத்தை திறந்து வைக்கும்போது 12 கட்டத்துல இந்தந்த இடத்துல இருந்தா யோகம்னு, இது கொஞ்சம் கம்மியான பலம், இதற்கு இதெல்லாம் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு கோவில் சொல்லுங்க, இங்க போகும்போது எங்களுடைய மைனஸ் பாயிண்ட்டை நாங்க ப்ளஸ்ஸாக மாத்திக்கிறோம். உதாரணத்துக்கு துலாத்துல சேர்ந்துருக்கிறவங்க சொன்னீங்க, மகரத்துல சேர்ந்துருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஸ்பெஷலாக வந்து இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு அதை வந்து பலப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பலம் கிடைக்கும் அப்படின்னா இந்த இடம்.
சிவராஜ யோகத்துக்கு ரெண்டே கோயில் தாங்க. ஒன்று ஆடுதுறை கும்பகோணம் சூரியனார் கோயில்.
ம். ம்.
குருவும் சூரியனும் நேராக நேராக பார்த்துக்கிறாங்க.
நேர பார்த்துட்டு இருக்கிறது.
அதுக்கப்புறம் இந்த பெயரை உச்சரித்தாலே வெற்றின்னு சொல்லக்கூடிய இடமான திருச்செந்தூர் முருகர். இரவு அந்த சந்தன காப்பு அலங்காரத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க karma கரைந்து நல்ல வாழ்க்கை வாழ முடியும் என்பதை திருவருள் நேயர்களுக்காக சொல்ல விரும்புகிறேன்.
ம். ம். கண்டிப்பா. ஏன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு நிறைய மகத்துவம் இருக்கு, நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு, நிறைய கிரக சேர்க்கைக்கு அது ஒரு பரிகார கோவிலாவே சொல்றாங்க. இங்க ஒரு காலடி மண் பட்டு இரவு அந்த முருகனுடைய சன்னதியில தங்கினாலே வந்து உங்களுக்கான விடிமோட்சம் கிடைக்கும்னு.
கண்டிப்பாக, கண்டிப்பாக,
ஸோ இந்த எஸ்பெஷலி sivaraj yogam அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கான அழகான 2 கோவில் சொல்லியிருக்கீங்க. சார், இப்போ நீங்க ஜோதிட ரீதியா நிறைய விஷயம் சொல்றீங்க.
கண்டிப்பாக,
சரி, உங்ககிட்டேருந்து படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் ஆர்வமா இருப்பாங்க.
கண்டிப்பாக,
ஸோ உங்களோட கிளாஸ் பத்தின விஷயங்கள் நேயர்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா படிக்கணும்னு நினைக்கிறவங்க உடனே பதிவுகள் செஞ்சிருவாங்க.
கண்டிப்பாக மேடம். இப்போ நம்மளது அடிப்படை jothidam பேட்ச் 2 முதலே வந்து ஒரு 6 மாதம் நிறைவு செஞ்சுருக்கோம்.
ம். ஓகே. ம்.
நிறைய பேர் படித்தாங்க.
ம்.
இந்த தடவை நம்ம நவம்பர் 10ஆம் தேதி 10/11/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறோம் மேடம்.
ஓகே. 2 நாள். ம்.
ஆன்லைன் ஜூம் வகுப்பு தான்.
ஓகே.
உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் சரி, தமிழர்கள் வந்து இருந்த இடத்துலையே ஆன்லைன் ஜூம் வாயிலாக நம்மளுடைய அடிப்படை ஜோதிடத்தை படிக்கலாம்.
நிச்சயமா. படிக்கலாம். ம்.
இதை வந்து வித்தியாசமாகவும் எளிமையாகவும் அதே சமயம் சிறப்பாகவும் எல்லாமே எடுக்க போகிறோம்.
ம்.
9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம்ங்கிற பஞ்சாங்கத்தினுடைய மிக சூட்சும நுணுக்கங்கள், பரிகார முறைகள், எண்கணிதம், திருமண பொருத்தம், இது எல்லாமே அடங்கிரும்.
ம். நிச்சயமாக.
இதை படித்து 6வது மாத முடிவில் இவர்கள் வந்து பலன் உரைக்கலாம். மொத்தம் 24 வகுப்பு மேடம்.
ம்.
6 மாதம், தேவைப்பட்ட ஒரு மாதம் அதிகம் கூட பண்ணுவோம்.
ம். ம்.
அதையும் நம்ம செய்ய தயாராக இருக்கிறோம்.
நிச்சயமா.
ஆனால் என்னுடைய ஆசை, அடிப்படையை வந்து ஆழமாக படிக்கணும்.
கண்டிப்பாக. பேசிக்ஸ் நல்லா இருக்கும்.
உயர்நிலை கூட விட்டுறலாம் அப்படியே, ஏன்னா அடிப்படை தெரிஞ்சால் அது ஈஸி.
ம். ஆமாம்.
ஆனால் அடிப்படைங்கிறது ஒன்றுமே தெரியாது.
உண்மை.
எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் நான் ஜோதிடம் கற்றுக்கணும், எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வகுப்பு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
நிச்சயம். ம். கண்டிப்பாக.
அதை படிக்கும்போது ஜோதிடத்தை அவர்கள் முழுமையாக உணர்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஸோ நவம்பர் 10, 11 2 நாட்கள்.
இல்லை மேடம், நவம்பர் மாதம் 10ஆம் தேதி தொடர்ந்து 6 மாத வகுப்பு.
ஆ. இது வந்து ஒரு கடல் மாதிரியான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக
ஸோ இதை வந்து ஒரு நாட்கள்ல படிக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
6 மாதம் நீங்க இந்த வகுப்பு எடுக்கிறீங்க. ஒரு மாதத்திற்கு 4 கிளாஸ்.
4 கிளாஸ் ஆன்லைன் ஜூமில் 2 மணி நேரம், வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும், மதியம் 2 to 4.
அருமை. Timing, Zoom timing. அதாவது எல்லாரும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதுல ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும் அந்த டைம்.
கண்டிப்பாக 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 ஒரு பொக்கிஷமாக இருக்கும்.
கண்டிப்பா. நிச்சயமாக.
அழகாக அற்புதமாக அதை நடத்த காத்திருக்கும்.
நிச்சயமாக.
படிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க தாராளமாக கலந்து படிக்கலாம்.
நிச்சயமா. நீங்க எந்த துறையில வேலை இருந்தாலும் சரி, அது ஐடி ஜாபோ இல்லாட்டி சேல்ஸ் ஜாபோ, ஞாயிற்றுக்கிழமைங்கிறது நமக்கான நாள். இந்த நாள்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா 6 மாசம் அருமையான ஒரு கோர்ஸ் சொல்லி தராங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இவருடைய கிளாஸ்க்கான முன்பதிவுகள் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு, நிறைய ஃபில் ஆயிடுச்சு. ஸோ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா சாருடைய கிளாஸ்ல மாணவராக சேர்ந்துக்கலாம். 6 மாதம் அருமையாக சார் சொன்ன எல்லா விஷயத்தையுமே ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுக்கலாம். உங்க குடும்பத்துக்கே நீங்க வந்து அதற்கான பலன்களை எடுக்க முடியும்.
கட்டாயம் கட்டாயம்.
அருமையா இந்த வாய்ப்பு கொடுத்த நேயர்களுக்கு நன்றி சார். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.
நன்றி மேடம்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.